விருத்தாசலம் ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில். மனித வாழ்விற்கு வேதம் கூறும் நான்கு தருமங்கள் அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு பேறு ஆகியவையாகும். மனித வாழ்வில் அனைத்தையும் அனுபவித்து இன்புற்று சலித்து சளைத்து இறுதியில் நாம் வேண்டுவது முக்தி என்னும் வீடு பேராகும். இந்த பூமியில் பிறந்து வாழ்வதை பிறவி சாக்காடு எனவும் சம்சார சாகரம் கடந்து இறைநிலை காண வேண்டும் என்பதும் சான்றோர் மற்றும் ஆன்றோர் வாக்கு. அந்த வகையில் நம் பிறப்பின் இறுதி நிலையான முக்தி வேண்டி நாம் வழிபடுவதற்கு சில ஆலயங்கள் உள்ளன. இவை முக்தி என்னும் வீடு பேறு அளிக்கும் தலங்கள் ஆகும். அவற்றில் புண்ணிய தலமாகவும் முக்தி தலமாகவும் போற்றப்படும் ஒரு ஆலயம் காசியை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படும் சிறப்பு வாய்ந்த ஆலயம். பிரம்மதேவனும் அகத்தியரும் வழிபாடு செய்த இந்த ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளையும் கொண்டதாகும். இத்தகைய சிறப்புமிக்க ஒரு பெரும் கோயிலை பற்றித்தான் இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் உளம் நாடி தரிசிக்கப் போகின்றோம்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமணிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று
விருத்தாசலம் ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மணிமுக்தாற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ளதுதான் ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமணிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று
காசிக்கு நிகரான புண்ணிய சேத்திரமான இத்தல இறைவனுக்கு ஸ்ரீ virudhagireeswarar என்பது திருநாமம்.
இவருக்கு பழமலைநாதர் என்ற பெயரும் உண்டு. இத்தல அம்பாளின் திருநாமம் பெரியநாயகி என்பதாகும். புண்ணிய தலமாகவும் முக்தி தலமாகவும் போற்றப்படும் இந்த ஆலயம் காசியை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகின்றது. நான்கு புறமும் இருபத்தாறு அடி உயரமுள்ள மதில் சுவரையும் அறுநூற்று அறுபது அடி நீளமும் முன்னூற்று தொன்னூறு அடி அகலமும் கொண்ட பரந்து விரிந்த ஆலயமாக விருத்தகிரீஸ்வரர் கோயில் விளங்குகிறது. கோயிலின் நான்கு புறங்களிலும் விண்ணை முட்டும் உயரத்தில் ஏழு நிலை கோபுரங்கள் உள்ளன. ராஜகோபுரத்திற்கு முன்பு பிரம்மாண்ட தூண்களோடு அமைந்துள்ள முன்மண்டபம் நம்மை வரவேற்கின்றது. நெடிதுயர்ந்த ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே சென்றால் பதினாறு தூண்களை உடைய மண்டபம் விஸ்தாரமாக காட்சியளிக்கின்றது. அதன் விதானங்களில் அக்கால ஓவியங்கள் தற்போதும் அதன் மெருகு குறையாமல் உயிர்ப்புடன் காட்சியளிக்கின்றன. இக்கோயிலின் உள் சென்றதும் முதலில் அமைந்துள்ளது ஆழத்து விநாயகர் சன்னதி. இவரது சன்னதி கிழக்கு நோக்கி சுமார் பதினெட்டு அடி ஆழத்திற்குள் அமைந்திருப்பதால் இவர் ஆழத்து விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார்.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
விநாயகரின் அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடாகும். சைவ சமயத்தில் இருபத்தெட்டு ஆகமங்கள் உண்டு. இதை விளக்கும் விதமாக இருபத்தெட்டு லிங்கங்களை இத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ததாக தலவரலாறு கூறுகின்றது. இந்த இருபத்தெட்டு லிங்கங்களும் தனித்தனி சன்னதிகளாக அமைந்துள்ளன. இந்த லிங்கங்களுக்கு நடுவே விநாயகரும் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். கோயிலின் வடகிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் காலபைரவர் காசியில் இருப்பது போன்ற வடிவமைப்பை கொண்டுள்ளார். இவரது கையில் வில் உள்ளது தனிச்சிறப்பான அம்சமாகும்.
இத்தலத்தின் இறைவி பெரியநாயகி அம்மையின் சன்னதி ஒரு தனி கோயிலாக முதல் பிரகாரத்தின் வடபுறம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இதில் அம்பாள் கருணையே உருவமாக அருள்பாலிக்கின்றாள். விருத்தாம்பிகை என்றும் அம்பாள் அழைக்கப்படுகின்றார். குரு நமச்சிவாயத்திற்கு இளமையாக காட்சி கொடுத்ததால் பாலாம்பிகை, இளைய நாயகி என்ற பெயரும் இறைவிக்கு உண்டு. இரண்டாம் பிரகாரத்தில் நுழைந்தவுடன் தல விருட்சமான வன்னிமரம் உள்ளது. இக்கோயில் திருப்பணி செய்த விபசித்து முனிவர் என்பவர் திருப்பணி செய்தவர்களுக்கு வன்னிமரத்தின் இலையை ஒரு துணியில் வைத்து முடிந்து கொடுத்தாராம். அவர்கள் அதை வீட்டிற்கு சென்று பிரித்து பார்த்தபோது அவர்களின் கூலித்தொகை அதில் இருந்ததாகவும் தலபுராணம் கூறுகின்றது. மூன்றாம் பிரகாரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் உருவச் சிலைகளும் நால்வர், விநாயகர், ரிஷபாருடர், யோக தட்சிணாமூர்த்தி, சப்த மாதர்கள், உருத்திரர், மாற்றுரைத்த விநாயகர் முதலிய திருவுருவங்களும் உள்ளன. அடுத்து வருணலிங்கம், முப்பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமான், பிந்து மாதவ பெருமாள் முதலிய சன்னதிகளை அடுத்தடுத்து தரிசிக்கலாம். மூன்றாம் பிரகாரத்தின் வடமேற்கு கோஷ்டத்தில் விருத்தாம்பிகை சன்னதி உள்ளது. மகா மண்டபத்தை அடுத்து துவார பாலகர்களை கடந்து சென்று கர்ப்பகிரகத்தில் மூலவராகிய ஸ்ரீ virudhagireeswarar என்ற பழமலைநாதரை தரிசிக்கலாம். முற்காலத்தில் இத்தல இறைவன் மலையாக காட்சியளித்தவர் என்பதால் இவருக்கு முதுகுன்றீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. இந்த ஊரும் முற்காலத்தில் திருமுதுகுன்றம் என்றே அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் பிந்து மாதவ பெருமாள் தனிச்சன்னதியில் அமர்ந்துள்ளார். பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் குரு நமச்சிவாயர் என்பவர் ஒருமுறை இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானையும் அம்பிகையையும் தரிசித்தார். அதற்கு பின்பு வெளியே வந்து கோயில் மண்டபத்தில் படுத்துவிட்டார். வழக்கமாக அவருக்கு பசித்தால் அம்பிகையை அழைப்பார். அப்போது அன்னை அன்னபூரணி ஓடி வந்து அவருக்கு உணவளிப்பாராம். அப்போது இரவு நேரம் என்பதால் குரு நமச்சிவாயருக்கு மிகவும் பசித்ததாம். அன்னையை நினைத்து துதிக்க தொடங்கிவிட்டார். நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிழத்தி என்றும் சிவனார் இடக்கிழத்தி நின்ற நிலை கிழத்தி மேனி முழு நிலக்கிழத்தி மலை கிழத்தி சோறு கொண்டு வா என்று பாடி முடித்தார். எப்போதும் உடனே வரும் அம்பிகை அன்று நிதானமாக நடை தளர்ந்து நரை தோன்றி கண்களை இடுக்கி லேசாக சாய்ந்து சோர்ந்தபடி வந்து கொண்டிருந்தாள். குரு நமச்சிவாயருக்கு ஒருபுறம் வியப்பு, மறுபுறம் யோசனை. அன்னை ஏன் இப்படி கிழவி போல் வந்திருக்கிறாள் என்று குழம்பி போனார். அதற்கு பதில் சொல்லும் விதமாக அன்னை, ஏனப்பா, கிழத்தி கிழத்தி என்று வாய் ஓயாமல் பாடினாயே, கிழவியால் எப்படி சாப்பாட்டையும் தூக்கிக் கொண்டு ஓடி வர முடியும் என்று கிண்டலாக கேட்டாள். கிழத்தி என்ற சொல்லுக்கு உரிமை உடையவள் என்று பொருள். ஆனால் அம்பிகை இப்படி கிழத்தி என்பதற்கு முதியவள் என்ற அர்த்தத்தை கொண்டு விட்டாளே என்று குரு நமச்சிவாயர் வருந்தினார். உடனே நற்றமிழில் மற்றொரு பாடலை பாடினார். முத்தி நதி சூழும் முதுகுன்று உறைவாளே, பத்தர் பணியும் பதத்தாளே, அத்தன் இடத்தாளே, முற்றா இளமுலை மேல் ஆற வடத்தாளே, சோறு கொண்டு வா என்று குரு நமச்சிவாயர் பாடி முடித்ததும் பாட்டி உருவிலிருந்த அம்பிகை தன் நரை நீங்கி குமரியானாள். பிறகு அத்திருக்கோலத்தோடு குரு நமச்சிவாயருக்கு உணவிட்டாள் என்கிறது தல புராணம். பெரிய நாயகியே குரு நமச்சிவாயருக்கு இளமை நாயகியாக வந்து உணவளித்ததால் பாலாம்பிகை என்ற இளமை நாயகிக்கு தனி கோயில் உள்ளது. கஜலட்சுமி, பைரவர், சூரியலிங்கம், சூரியன் சந்நிதிகள் இந்த ஆலயத்தில் உள்ளன. ஆலயத்தில் ஒரு பழைய வழக்கம் இருந்ததாம். அதன்படி கோயிலுக்கு எதிரே இருக்கும் புண்ணிய மடுவில் நீராடி வழிபட்டு விட்டுத்தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஒரு காலத்தில் பெரிய ஆறாக ஓடிக்கொண்டிருந்த மணிமுக்தா நதி இப்போது சிறிய மடுவாக மட்டுமே காணப்படுகின்றது. காசியிலுள்ள கங்கையில் நீராடினால் என்ன பேறு உண்டோ அவ்வளவு பேறு இந்த புண்ணிய மடுவில் நீராடுவதாலும் கிடைக்கும் என்கிறார்கள். இங்கு சுவாமி அம்பாள் எழுந்தருள்வதிலும் ஒரு சிறப்பு உண்டு. பெரிய நாயகர், பெரிய நாயகி இருவரும் உற்சவர்கள்.
ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பெரிய நாயகியோடு விருத்தாம்பிகை, பாலாம்பிகை ஆகிய தேவியரும் உடன் அமர புறப்பாடு நடைபெறுகிறது. மூன்று சக்திகளுடன் சுவாமி காட்சி கொடுப்பார். இச்சா சக்தியும் கிரியா சக்தியும் ஞான சக்தியும் எல்லாமும் அந்த அம்மையப்பனே என்று விளக்குவதாகவே இந்த காட்சி அமையும் என்கின்றார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். சிவபெருமானை வழிபடும் அடியார்களின் அடிப்படை மந்திரமாக திகழ்வது நமச்சிவாய என்பதாகும். இதனை பஞ்சாட்சரம் என்பார்கள். இதனை அடிப்படையாக கொண்டு இக்கோயிலில் ஐந்து ஐந்தாக அமைந்த விஷயங்கள் பல உள்ளன. அவற்றில் ஆலய பிரகாரம் மூன்று, தேரோடும் வீதி மற்றும் மானசீக ஆன்ம பிரகாரமான பஞ்சவர்ண பிரகாரம் என ஐந்து பிரகாரங்களும், நான்கு கோபுரங்கள் மற்றும் கண்டராதித்த கோபுரம் என ஐந்து கோபுரங்களும், வெளிப்பிரகாரத்தில் நந்தி மண்டப கொடிமரம், வன்னியடி பிரகாரத்தில் பிரதான கொடிமரம், தெற்கு, மேற்கு மற்றும் வடக்கு சுற்றுகளில் உள்ள மூன்று கொடிமரங்கள் என ஐந்து கொடிமரங்களும், அக்னி, சக்கர, குபேர, மணிமுக்தா நதி மற்றும் நித்யானந்த கூபம் என ஐந்து தீர்த்தங்களும், ஆழத்து பிள்ளையார், வல்லப விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், தசபுஜ விநாயகர், முப்பிள்ளையார் என ஐந்து விநாயகர்களும், விநாயகர், பழமலைநாதர், பெரிய நாயகி, சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர்கள் என ஐந்து தேர்களிலும் சுவாமிகள் வலம் வருகின்றனர். மாசிமக பெருவிழாவின் போது ஐந்து கொடிமரங்களிலும் பெருவிழா கொடியேற்றம் நடைபெறுவது சிறப்பான நிகழ்வாகும். ஆண்டுதோறும் மாசி பெருவிழா தேரோட்டத்தில் virudhagireeswarar ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி விபசித்த முனிவருக்கு காட்சியளிக்கும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெறுகின்றது.
ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இதேபோல் இக்கோயிலில் ஆடிப்பூரம் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறுகின்றது. இக்கோயிலில் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் சுவாமி தரிசனம் செய்யலாம். சென்னையிலிருந்து இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள விருத்தாசலம் தலத்திற்கு ரயில் மற்றும் பேருந்தில் சென்று வரலாம். புண்ணிய தலம், முக்தி தலம் என்று போற்றப்படும் இந்த தலத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களுக்கும் பழமலைநாதர் ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி முக்தி கொடுப்பதாகவும், பெரிய நாயகி அம்பாள் தனது முந்தானையால் வீசி உயிர்களின் பிறப்பை அகற்றுவதாகவும் கந்த புராணம் கூறுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த முக்தி தலமான விருத்தாச்சலம் ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரரை வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசித்து வளம் பல பெறுவோம் வாருங்கள். நேயர்களே, இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சி உங்கள் மனங்களை தெய்வீக அனுபவத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கும் என்று நம்புகின்றோம். நிகழ்ச்சி குறித்த உங்களது அனுபவங்களையும் கருத்துக்களையும் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணில் தொலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை ஜோதி தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். தெய்வ அனுகிரகங்கள் பெருகட்டும். விருத்தாசலம் ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில்.